ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 5ஆம் திருமொழி 8வது பாசுரம், திருக்குறுங்குடி பாசுரம். கேவலமன்று கடலின் ஓசை கேண்மின்கள் ஆயன்கையாம்பல் வந்து என் ஆவி அளவும் அணைந்து நிற்கும். அன்றியும் ஐந்து கணை தெரிந்திட்டு ஏவலங்காட்டி இவன் ஒருவன் இப்படியே புகுந்து எய்திடாமுன் கோவலர் கூத்தன் குறிப்பறிந்து குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கேவலமன்னு கடலின் ஓசை கேண்மின்கள் ஆயன்கையாம்பல் வந்து என் ஆவியளவும் அணைந்து நிற்கும். அன்றியும் ஐந்து கணை தெரிந்திட்டு ஏவலங்காட்டி இவன் ஒருவன் இப்படியே புகுந்து எய்திடாமுன் கோவலர் கூத்தன் குறிப்பறிந்து குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கடலோசை கேவலமன்னு, கடல் ஓசை இருக்கு இல்லையா, அதை கம்மியாக எடப்படாதீங்க, அது என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணும். அதே மாதிரி கேண்மீன்கள், கேண்மீன்கள் ஏன் சொல்கிறேன்னா கடலோசை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்கோ. நீங்கள்லாம் கடலோசையினால் பாதிப்பு எனக்கு எதுவும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கேன். நல்லா கேட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும் கடலோசை கேவலம் அன்னு. கடலோசை தன்னுடைய பாதிப்பில் ஒன்றும் குறைவானது அல்ல. அதே மாதிரி ஆயன்கை ஆம்பல் வந்து என் ஆவி அளவும் அணைந்து நிற்கும். ஆயன்னா கண்ணனுடைய, ஆம்பல்னா இலையால் செய்யப்பட்ட ஒரு ஊதுகுழல், அது அந்த வாசிக்கிறான் கண்ணன். அந்த ஆசை, அந்த ஓசை வந்து என் ஆவி அளவும் அணைந்து நிற்கும். என் ஆவியே எடுத்துக்கொண்டு போய்விடும். இந்த கடலின் ஓசை ஏற்கனவே தொந்தரவு பண்ணிகிட்ருக்கு, இதில் வேறு கண்ணனோட ஆம்பல் ஓசை. இப்போ நான் இந்த ரெண்டு கஷ்டத்தில் இருக்கேன் இப்போ. அன்றியும் அதுக்கு மேலே ஐந்து கணை தெரிந்திட்டு, இந்த ஐந்து கணை தெரிந்திட்டுங்கிறது மன்மதனை இங்கே இவன் ஒருவன் வார்த்தை இருக்க. ஐந்து கணை தெரிந்திட்டு ஏவலம் காட்டி இவன் ஒருவன் அன்றியும் அன்றியும் அதற்கு மேலேயும் இன்னும் இவன் ஒருவன் அப்படின்னு ரொம்ப கம்மியாக மன்மதனை பேசுகிறான். ஏன்னா மன்மதனால் இவளுக்கு அசௌகரியம், அதனால் இவன் வேற அப்படின்னு நாம் சொல்லுவோம் பாருங்க. அதே மாதிரி இவன் ஒருவன் ஐந்து கணை தெரிந்திட்டு, தன்னுடைய கணை அம்புகளெல்லாம் கரெக்டாக தெரிந்துட்டுனா சரியாக செலக்ட் பண்ணி சரியானவற்றை தேர்ந்தெடுத்து ஏவலங்காட்டி, ஏவலங்காட்டினா ஏவலம் அப்படிங்கிறது ஏவுதலில் உள்ள வலம். தன்னுடைய எவ்வளவு நம்ம எப்படி குறியை நோக்கி அம்பு எய்கிறேன் பார் அப்படிங்கிற அந்த காட்டுவதற்காக அவனும் தயார் பண்ணிகிட்டு இருக்கான். புரியுதா? இப்படியே புகுந்து எய்திடாமுன் இவன் ஒருவன் என்னாச்சு, அன்றியும் இதற்கு மேலேயும் இவன் ஒருவன் ஐந்து கணை தெரிந்திட்டு ஏவலம் காட்டி, ஏவலம் காட்டினா ஏவுவதில் உள்ள தன்னுடைய புத்திசா சாமர்த்தியத்தை காட்டி வலிமையை காட்டி இப்படியே புகுந்து எய்திடாமல் அவன் வேற எஞ்சிட போகிறான். அதுக்கு முன்னாடி குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். அதான் பொதுவான அர்த்தம். கடலின் ஓசை என்ன தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கு உங்களுக்கு தெரியலை அதனோட எஃபெக்ட் என்னன்னு, அதனால் கொஞ்சம் நல்லா கவனிங்கோ அப்படிங்கிற மாதிரி கேண்மீன்கள். கேவலமன்று கடலின் ஓசை கேண்மீன்கள் இதாகிடுது. அதுக்கு மேலே கண்ணனோட ஆம்பல் இலையால் செய்யப்பட்ட ஊதுகுழல், அந்த சத்தம் வேற என்ன, என்னுடைய ஆவியை அணைந்து நிற்கும், என்னோட உசிரியே எடுத்துரும் அது. இதுக்கு மேலேயும் இந்த மன்மதன் என்ற ஆசாமி இருக்கான இவனொத்தான் அப்படி இவன் வேற அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாருங்க. அதை மாதிரி எழுதுகிறார். இவன் ஒருவன் அவன் வேறு குறி பார்த்து அம்பை ஏறத்துக்கு தயாராக இருக்கலாம். இது செய்யறதுக்கு முன்னாடி என்ன குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின், நடுவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின்ங்கிற காரியத்துக்கு செய்யறதுக்கு முன்னாடி கோவலர் கூத்தன் குறிப்பறிந்து கோவலனாய் அப்படின்னு கண்ணன் ஆயர்பாடியில் பிறந்தவன் கூத்தன் மன்றமர கூத்தாடி மகிழ்ந்தா என்னும்னு அவன் உக்காண்டவாள்னா அசையக்கூட முடியாதான், வழகாக கூத்தாடுவானான். அந்த மாதிரி கூத்தர் அவனுடைய குறிப்பறிந்து அவனுடைய திருவுள்ளத்தை அறிந்து என்னை குறுங்குடியின் மேல் உய்த்திடுமின் அப்படிங்கிறான். அதான் கோவலர் கூத்தன் குறிப்பறிந்து குறுங்குடிக்கே என்னை உய்த்துமிடின். வசனம் படிக்கலாமா? கேவலமன்னு கடலின் ஓசை கேண்மின்கள் ஆயன்கையாம்பல் வந்து என் ஆவியளவும் அணைந்து நிற்கும் அன்றியும் ஐந்து கணை தெரிந்திட்டு ஏவலங்காட்டி இவன் ஒருவன் இப்படியே புகுந்து எய்திடாமுன் கோவலர் கூத்தன் குழிப்பழிந்து குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.